விஜயகுமாரி மேடம் வந்து நேஷனல் ஃபெடரேஷன்ல இருந்து ரொம்ப நாள், அதாவது த்ரீ இயர்ஸ் இருக்காங்க. இப்ப கூட பிள்ளையார்பட்டி போய் உழவார பணி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க எப்பயும் ஒரு ஐடி கார்டு அவங்க கிட்ட கொடுத்தா கொடுக்க சொல்லுவேன். இன்னைக்கு ஒரு முப்பது பேர்த்துக்கு ஐடி கார்டு புதுசா போட்டிருக்கோம். நேஷனல் ஹிந்து டெம்பிள் ஃபெடரேஷன்ல இணைவருக்கு ஏதாவது வேணும், கண்டிப்பா உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணி தருவேன். ஸோ எல்லாமே இறைப்பணியோடும் உழவார பணிக்காக செய்யக்கூடியதுதான். இது வந்து கோயில போய் நீ உள்ளார போயிடலாமா அப்படின்னு கேட்கறாங்க. அது தவறான விஷயம். திருப்பணிக்காக நம்ம இதை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த இந்து தேசிய திருக்கோயில் கூட்டமைப்போட ஒரு சிறப்பு பணிங்க. கார்த்தி.
அவரை கௌரவிக்கும் விதமாகவும் அது விரைவில் அம்மா, அவங்க பேர் என்ன சொன்னீங்க? விஜயகுமாரி அம்மா, உங்க இதுதான். அது விரைவில் இன்னொரு பத்து பதினஞ்சு நாள், மேக்சிமம் ஒரு மாசத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய கோயில்ல உழவார பணிக்கு நமக்கு அழைப்பு இருக்குது. ஆஹ் அதுக்கு வந்துட்டு.